Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சூப்பரான ஒரு evening snacks recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருள் பொருளை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம செய்திடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கப் அளவு நான் வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து பச்சை அரிசி தாங்க. இது உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து இட்லி அரிசி கிடையாது, பச்சை அரிசி, நல்லா பியூர் ஒயிட் கலரில் இருக்கும். அது வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒன்றரை கப் அளவு எடுத்து மூணு தண்ணி விட்டு நல்லா கழுவி விட்டுக்குவேன். கழுவி விட்டு இப்படி நல்லா தண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தாங்க. கருப்பட்டி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சர்க்கரைனாலும் சேர்த்து பண்ணிக்கலாம். கருப்பட்டி சேர்த்தோன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இதே போல் துருவி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாகு எடுத்து வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம பாகு எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி கூடிடுச்சுன்னா, ஏன்னா நம்ம வந்து வறுக்காத மாவு இல்லையா இது, அதனால் கொஞ்சம் தண்ணி இழுவுனது போல் ஆச்சுன்னா அப்புறம் சைஸு கரெக்டாக வராது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து துருவி எடுத்துருக்கணும், அதாவது கருப்பட்டி துருவி எடுத்துருக்கனால தேங்காய் பால் என்ன பண்ணிக்கணும்னா கொஞ்சமாக ஒரு அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக நம்ம வந்து கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி நமக்கு ஒரு அரிசி வந்து மூணு நாலு பீஸாக நல்லா நொறு நொறுன்னு வந்துடுச்சு, நல்லாவே ஊறி வந்துடுச்சு. மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அதாவது அரிக்கண்ணி தேவையில்லை, கொஞ்சமாக லைட்டாக குறை குறைப்பாக இருந்தாலே நமக்கு போதும். இப்போ வந்து போதுமான அளவு பக்குவம் நமக்கு வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் நம்ம இப்போ அதோட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற கருப்பட்டியும் இப்போ நம்ம அதோட நல்லா சேர்த்து இதே போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மாவும் கருப்பட்டியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், தேங்காய் பால் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. முதல்ல அவ்வளோத்தையும் விட்டுட்டிங்கன்னா அதுக்கு பிறகு தண்ணி ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஆகிடும். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து விட்டு இப்போ இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா, இப்போ இந்த அளவுக்கு நம்ம மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதாவது கொஞ்சம் லைட்டாக துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி தான் மிக்சியில் ஒரு அடி அடித்து அந்த மாவை இதே வேலை ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்க. பார்த்தீங்களா, ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம், எவ்வளோ அழகாக வந்து பபுள்ஸ் விட்டு வந்திருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சமாக தேங்காய் பால் மீதி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை கொஞ்சமாக இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நமக்கு இப்போ அதான் ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு நமக்கு வந்து மாவு இருந்தாலே போதும். பார்த்தீங்களா, இட்லி மாவு பதத்துக்கு இருந்தாலே நமக்கு போதும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லாவே சூடாகிட்டு வருது. ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இதே போல் நம்ம சுட சுட செய்து கொடுத்தோன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பைக்கு ஒரு ஆப்பை மாவு நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வந்து ஹீட்டு வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா மேலே வந்து கலர் நல்லா வந்துடும், உள்ளே கொஞ்சம் வேக்காடு வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதே போல் நீங்கள் வந்து மாற்றி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்து வந்த பிறகு மாற்றி விட்டாலே போதும். பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ அவ்வளோ அழகாக வந்து பணியாரம் நமக்கு கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்களா. இது அப்பம்னையும் சொல்லுவாங்க. இதே போல் மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பணியார மாவையும் நம்ம வந்து சுட்டு எடுத்தாச்சு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக நமக்கு கிடச்சிருக்குதுன்னு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லது. இதுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா அரிசி, கருப்பட்டி, தேங்காய் பால் மூணு பொருள் மட்டும்தான் வச்சு நம்ம செய்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக அது பிஞ்சு உள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக லேயர் லேயராக நமக்கு ஃபார்ம் ஆகிருக்குதுன்னு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.